Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா Koodaravally special நைவேத்தியம் அக்கார வடிசல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு விதமாக பண்ணலாம். நான் இதில் அரிசி வச்சும் பண்ணி காட்ட போகிறேன், இது கூடவே மில்லட்டை வச்சும் பண்ணி காட்ட போகிறேன். எல்லா மில்லட்டும் யூஸ் பண்ணலாம், அதாவது சிறுதானியம் யூஸ் பண்ணலாம். நான் இப்போ திணை வச்சு இதில் பண்ணி காட்ட போகிறேன். முதல்ல அரிசி வச்சு பார்க்கலாம். அக்கார வடிசலுக்கு ஹாஃப் கப்பு பச்சரிசியை பேனில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கால் கப்பு பயத்தம்பருப்பு. பயத்தம்பருப்பு உங்கள் இஷ்டம் போல் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். லேசாக பச்சை வாசனை போக வறுத்துட்டு கலர்லாம் மாற வேண்டாம். இதை ரெண்டு தடவை வாஷ் பண்ணி இதில் மூணு பங்கு பால் விட்டுக்கிறேன். அதாவது அரிசியும் பருப்பும் எவ்வளோ எடுத்தோமோ அதுக்கு மூணு பங்கு வச்சு இதை குக்கரில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி வேகணும். இதோ வெந்தாச்சு. இப்போ வேறு ஒரு பேனில் மூணு டம்ளர் பாலை விட்டு பால் நல்லா சூடானதும் இந்த வெந்த அரிசி பருப்பு சேர்த்து நல்லா மசிச்சு விட்டு நல்லா குழஞ்சி வேகணும். அந்த அளவுக்கு இதை குழச்சி எடுத்தாச்சு. இப்போ அரிசியும் பருப்பும் எடுத்த கப்பில் மூணு பங்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது நல்ல வெல்லம் தான், குப்பையெல்லாம் இல்லை. அதனால் டைரெக்டாக சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வரட்டணும். இந்த மாதிரி வரட்டியாச்சு. இப்போது இதில் அரிசியும் பருப்பும் எடுத்த அளவில் மூணில் ஒரு பங்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதாவது நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அந்த அளவுக்கு இதை லாஸ்ட்டில் நெய் விட்டு ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் கொஞ்சமாக இந்த மாதிரி கசக்கிட்டு சேர்க்கணும். நிறைய சேர்த்தா இது கசப்பு வந்துடும். வேறு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி இதில் முந்திரி திராட்சை சேர்த்து பொன் வறுவலாக வறுத்து இந்த அக்கார வடிசலில் சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான அக்கார வடிசல், நெய் மணக்க மணக்க, பால் மணக்க மணக்க ரொம்ப ரொம்ப டேஸ்டான கோவில் பிரசாதம் மாதிரி அக்கார வடிசல் ரெடி.
திணை அக்கார வடிசல் பண்ணி சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் திணை எடுத்துட்டுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பயத்தம்பருப்பை கொஞ்சம் இளம் பருப்பாக வறுத்துக்கலாம். வறுப்பட்டாச்சு, கொஞ்சம் கலர் மாறி இருக்குது, நல்ல மணம் வருது. இப்போ எடுத்துடுறேன். இந்த திணையை இதில் சேர்த்து பயத்தம்பருப்பையும் சேர்த்து ரெண்டு தடவை களைஞ்சி எடுத்துன்னு. இப்போது அரை லிட்டர் பாலை குக்கரில் டைரெக்டாக தான் பண்ண போகிறேன். அதில் விட்டுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது வெந்து ஸ்டீம் எல்லாம் அடங்கியாச்சு, திறந்துடலாம். திணையும் பருப்பும் வெந்தாச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி கொதிக்க விட்டுக்கிறேன் பால் விட்டு. இப்போ இது அரை லிட்டர் பாலை கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதித்து வத்தின்னு இருக்குது. இதில் இந்த வெந்த திணையையும் பயத்தம்பருப்பு கலவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடலாம். இன்னும் கூட இது பாலில் வேகட்டும். ஒரேடியாக பாலை விட்டு கொதிக்க விட்டுருந்தோன்னாக்கா குக்கரில் பொங்கி பொங்கி வருது. அதனால் பாதி பாலை முதல்ல விட்டுருக்கேன். இப்போ நல்லா இது மிக்ஸ் ஆகி கொதிக்கட்டும். நல்லா பால் விட்டு ஜோராக இந்த மாதிரி குழஞ்சி வெந்தாச்சு, நல்லா வத்தியாச்சு.
ஒன்றுக்கு மூணு பங்கு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து கொஞ்சம் கூடி வரட்டிக்கலாம். வெள்ளை பச்சை வாசனை போகணும், அதனால் கொஞ்சம் நல்லாவே கொதிக்கட்டும். நல்லா அக்கார வடிசல் பாருங்க, ஜோராக வத்தி வத்தி வறண்டெடுத்து பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இன்னும் ஆற ஆற இது ரொம்பவே இருக்கும். இப்போ இதில் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக இந்த மாதிரி குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதை பொடிச்சிட்டு தூவிக்கலாம். மணமாக இருக்கும். அக்கார வடிசலுக்கு பச்சை கற்பூரம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது வரைக்கும் இதில் நெய் விடலை. இப்போது ஒரு கப்பு நெய் விட்டுக்கிறேன். மேலாக விடும்போது நிறைய விட்ட மாதிரி இருக்கும். முதலையே போட்டு கிண்டும் போது அவ்வளோ நெய்யுமே உறிஞ்சிண்டுடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் மேலாகவே இருக்கும் பாருங்க, தெரியறதா? நல்லா சூப்பராக ரெடியாக எடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு முந்திரி பருப்பு வறுத்து போடணும். இப்போது நல்லா நிறைய நெய் விட்ட மாதிரி மேலாக நிற்கிறது பாருங்க. இது ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு விட்டேன். இது ஆறு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் இருக்கும். அதாவது அரிசியும் பருப்பும் சேர்த்து எடுத்தோமே, அதில் மூணில் ஒரு பங்கு நெய். டேபிள் ஸ்பூன் நெய் சூடு பண்ணி முந்திரி பருப்பு சேர்த்து முந்திரி கொஞ்சம் வறுபட்டதும் இதில் கொஞ்சம் திராட்சை சேர்த்து இதை வறுத்து இந்த அக்கார வடிசலில் சேர்த்துடலாம். நம்ம சூப்பரான திணை அக்கார வடிசல் ரெடி.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திணைக்கு பதிலாக நீங்கள் வரகுல பண்ணலாம், குதிரைவாலியில் பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க.